சார் வணக்கம் சார்.
வணக்கம் தங்கச்சி. சார்லாம் வேணாம், நீ அண்ணன் உரிமையோட கூப்பிடுவேன்.
சரி அண்ணே.
சரிடா அண்ணாவா, அவ்வளோ உரிமை வேணாமா, நல்லா நான் நார்மலாக அண்ணன் வாங்க போங்கன்னு.
ஆ சரிங்க.
அதாவது செந்தமிழ்நாடுன்னு போதி நிலை இன்பத்தேன் வந்து பாயுது காதி நிலைன்னு எதுக்கு சொன்னாங்க?
எதுக்கு சொன்னாங்க?
எதுக்கு சொன்னாங்க?
அது எதுக்காக சொல்லியிருப்பாங்க. அது எதுக்குன்னு சிரிச்சா சிரிக்கணும், சீரியஸா சீரியஸா நிற்கக்கூடாது. சிரி மூஞ்ச சிரிச்சா வச்சுக்கணும்.
சரிண்ணா சரிண்ணா சரிண்ணா.
அண்ணே, நீங்க வந்து எந்த பிரச்சனை நடந்தாலும் அப்படியே வீறு கொண்டு எழுந்து பேசுவீங்க.
ஆமா,
இப்ப சமீப காலங்களா வாயை மூடிட்டு அமைதியா உட்காந்துருக்கீங்களா, அதுக்கு என்ன காரணம் அண்ணா?
அதாவது தங்கச்சி நீங்க வந்து தொழில்நுட்பமா ஒன்று நீங்க விளங்கிக்கணும். அது
மூக்கு நோண்டுறதுல என்னன்னே நுட்பம்?
இல்லை தொழில்நுட்பம் நீங்க ஒன்று அங்கே போகக்கூடாது. அது என்ன அப்படின்னா, மதியாதார் தலைவாசல் மிதியாதே அப்படின்னு ஒருத்தர் சொன்னாங்க. யாரு?
யாரு?
என் கொள்ளு பேத்தி, சரி கொள்ளு பாட்டி ஔவையார் சொன்னாங்க. அது எதுக்கு சொன்னாங்க அப்படின்னா, நம்ம மதிக்காம ஒருத்தன் பண்றான் அப்படின்னா அது நம்ம போய் வந்து கேட்கணும்னு அவசியம் கிடையாது இல்லையா? அது மாதிரி என்னடா பண்ணிருக்க,
ஒன்றும் இல்லைண்ணே, ஃபோன்.
இது மாதிரி தான் மதிக்காம நம்ம ஒன்று பண்ணிருப்போம், அவங்க ஒன்று பண்ணிருப்பானுங்க. இது நம்ம எதுக்கு சொல்கிறோன்னா, அது சில விஷயங்கள் வந்து
அண்ணே அடுத்து என்னண்ணே பண்ண போறீங்க?
அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இது முடிச்சுட்டு போயிட்டு கொஞ்சம் ஃப்ரெஷ்அப் ஆகணும்.
அண்ணே கட்சி போக போகிற நிலைமையில இருக்க, அடுத்து கட்சிக்காக என்னென்ன பண்ண போறீங்க?
ஏன்னா வெயில். கட்சிக்காக வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா, அறம் செய்ய விரும்பு, ஆறுவது சினம், இயல்வது கரவேல், ஈவது விளக்கேல்.
இதுக்கும் அவங்க கேட்ட கேள்விக்கும் என்ன சம்பந்தம்?
அது அந்த மாதிரி சொல்லும் போது நான் யோசிப்பேன், ஏதாவது ஒன்று மாட்டுமா அப்படின்னு சொல்லிட்டு. எதுவும் மாட்ட மாட்டீங்க, என்ன பண்றது நீங்க? ஆமா, அது ஏலே எங்க போற?
அண்ணா என் தம்பி வந்திருக்கானே, அதை பார்த்துட்டு வந்துடுறேன்.
எந்த தம்பி நீ பார்க்கக்கூடாது. நீ ஏன்டா இருக்கிறவங்க எல்லாரும் போயிட்டீங்கன்னா அப்புறம் அண்ணனுக்கு யார்? இங்க பாரு, அண்ணாவுக்கு எம்ஜிஆரா, அண்ணனுக்கு நீடா, புரியுதா? அதனால எங்கேயும் போக, என் கண் பார்வையிலே இருக்கணும். தூங்குறதா கூட இங்கே பாய வச்சு போட்டு தூங்கு, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. சரியா?
அண்ணா, இப்ப அவர் போறேன் அப்படின்னும் போது எனக்கு ஒரு கேள்வி வருது. இப்ப உங்க கட்சியில இருக்கக்கூடிய எல்லாருமே கொஞ்சம் கொஞ்சமா கலண்டு கலண்டு அந்த கட்சியில போய் சேர்ந்துட்டு இருக்காங்களே, அத பத்தி என்ன நினைக்கிறீங்க?
சொல்லு தங்கச்சி. அதாவது ஒரே ஒரு விஷயத்தை தங்கச்சி நீ நல்லா வந்து புரிஞ்சுக்கணும். வீழ்வது யாராயினும் வெல்வது தமிழனாக இருப்பான். இது வந்து நீங்க எல்லாருமே வந்து புரிஞ்சுக்கணும். அது இப்போதைக்கு வந்து ஒரு 234 தொகுதி. எத்தனை தொகுதி மொத்தம்?
ஆ
234 கரெக்டு தானே?
ம்.
234 தொகுதியில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு 200 பேரை பிடிச்சிட்டேன். இன்னும் ஒரு 34 பேர் தான். என் சித்தப்பன், பெரியப்பன், பாட்டன், முப்பாட்டன் எல்லாமே இழுத்து உள்ளே போட்டோன்னு வச்சுக்கோங்க, அது பாட்டுக்கு வந்துடும். அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஏன்னா தமிழன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா அப்படின்னு சும்மா சொல்லிட்டு போல. நீங்கள் அதை நல்லா வந்து விளங்கிக்கணும். சரிங்களா?
அண்ணே 26ல கூட்டணி யார் கூட வைப்பீங்க?
கூட்டணி வந்து அது யார் வராங்களோ அவங்க கூட வச்சுக்க வேண்டியதா. இப்போதைக்கு யார் வர்ற மாதிரி இல்லை, வர்றவங்களும் இழுத்து போட்டு நம்ம பாட்டுக்கு வச்சுக்க வேண்டியது. நீங்கள் கூட்டணியாக வரீங்களா உங்களை வச்சுப்போம், அவ்வளோதான். இது மாதிரி யார் வரீங்களோ வரலாம்.
ம்.
ஒன்னே ஒரு விஷயம் தான், தமிழன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா, அவ்வளோதான்.
நீங்க இப்படியே பேசிட்டே இருங்கண்ணே.
எனக்கு இன்னும் ஒரு சந்தேகம்.
எனக்கு ஒரு சந்தேகம், உங்களுக்குலாம் பசிக்குமா பசிக்காதா?
நீங்க
எனக்கு ரொம்ப பசிக்குது, ரொம்ப நேரம் பேசி கொஞ்ச நேரம்.
இதை மட்டும் சொல்லிட்டு போங்கண்ணே.
சரி சொல்லுப்பா, சொல்லு தங்கச்சி.
நல்லா பேசுறீங்க, திடீர்னு ஆன்னு கத்துறீங்க, அதுக்கு என்ன காரணம்?
அது அப்பப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பேசிகிட்டு இருக்கும்போது திடீர்னு அண்ணனுக்கு தூக்கம் வந்துடும்.
ம்.
நைட்லாம் தூங்க மாட்டோம், இன்ஸ்டால ரீல்ஸ் பார்த்துட்டு இருப்போம். நீங்கள் நினைக்கிற மாதிரி கிடையாது, புரியுதா? சிரிச்சா சிரிக்கணும்டா,
சரிண்ணா சரிண்ணா, கண்டிப்பா சரி.
அதுதான். அது அந்த மாதிரி ரீல்ஸ் வந்து நம்ம வந்து இந்த நாட்டுக்காக சில விஷயங்கள் இப்போ கூட ரீசெண்டாக நீ முன்னால் போகிற நான் பின்னால் வரேன்னு ஒரு பாட்டு ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்குல்ல, அந்த மாதிரி தான்.
ம்.
அது நான் வந்து தமிழகத்துக்காக நான் பார்க்குறேன். அதை தமிழகம் வந்து எப்படி சொல்கிறது, தமிழகம் முன்னாடி போகுது, நான் அதோட பின்னாடி வரேன்.
ஆ.
என் பின்னாடி, ஆமாம், என் பின்னாடி என் தம்பிகள்லாம் வரேன்.
ஓ!
நீங்கள் அப்படி விளங்கிக்கணும். ஸோ அதனால நான் நடு நடுவில் நமக்கு வந்து கொஞ்சம் தூக்கம் வரும். அந்த தூக்கத்தை போக்குறதுக்காக ஈடு கத்துவேன். அதுதான், வேற ஒன்று. சிரிக்க மாட்டேன்ல, சிரி சிரி சிரி, அவ்வளோதான்.
நான் சிரிச்சுக்கிட்டு தானே இருக்கேன் நானு.
எல்லாரும் சிரிங்க.
நன்றிண்ணே, போதும்.
சரி, நன்றிப்பா.
வணக்கம், வாங்க, சாப்பிட்டு போங்க, சாப்பிட்டு போங்க. ஊசி போட்டு போங்க. மாத்திரை மாத்திரை ஃப்ரீயா கூட. ஏய், இதெல்லாம் எப்படா ரெடி பண்ண?
தலைவரே, நீங்க ஊட்டிக்கு சென்னையில வெயில் தாங்கலன்னு வந்தீங்க.
வணக்கம். மெதுவா மெதுவா பேசு, எல்லாம் கேட்டுட்டு இருக்காங்க பாரு.
ஆனா வந்த உடனே ஒரு ஹாஸ்பிட்டல் ஓப்பன் பண்றேன்னு சொல்லி உங்க மைலேஜ் எப்படி தூக்கி விட்டோம் பாத்தீங்களா?
வணக்கம். சூப்பர்ரா குட்டி பையா. இது வரைக்கும் எவ்வளோ சம்பளம் வாங்கிட்டு இருந்த?
200 ரூபா தலைவரே.
உனக்கு இண்டையில இருந்து 50 ரூபா கூட.
200 ரூபாயா?
230 rupees.
Super super தலைவர், நன்றி நன்றி தலைவர்.
வணக்கம். சரி சரி, அதெல்லாம் இருக்கட்டும். இந்த ப்ரெஸ் இவங்கெல்லாம் எங்கே இருக்காங்க?
அதுதான் இங்கே தான் இருக்காங்க தலைவரே. கூடவா?
நம்ம எழுதி கொடுத்தது தானே பேசுவாங்க.
பக்காவாக பண்ணிட்டோம் தலைவரே, சூப்பராக பண்ணியிருக்கோம். நம்ம கேள்வி தான், அதை தாண்டி எதையும் கேட்க மாட்டாங்க. ஓகேவா? பண்ணிடலாம்.
முதல் கேள்வி என்னன்னு சொல்லு பார்ப்போம்.
அது தெரியல தலைவரே.
என்ன ஒன்று இடமையாடா கொடுத்த? அடா பாவி. சரி, வர சொல்ல அவங்கள, வர சொல்ல. வாங்க வாங்க வாங்க.
எங்க தலைவர் காணோம்?
அதான்டி எனக்கும் தெரியல. பேமெண்ட் எல்லாம் கரெக்டா வந்துருச்சா?
அதெல்லாம் வந்துருச்சு,
கொஷின்லாம் பக்கா இல்ல?
எல்லாமே ரெடி பண்ணியாச்சு. ஏ வந்துட்டார் வந்துட்டார், வர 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 வர, வாங்க
ஏய் வரார் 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 வரார்.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
வாங்க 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 வாங்க.
வாங்க வாங்க வாங்க. நல்லா இருக்கீங்களா?
ம் ம் ம்
நல்லா இருக்கீங்களா? வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
வாங்க.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
கேளுங்க கேளுங்க, எதுவாக இருந்தாலும் தலைவர்கிட்ட கூச்சப்படாம கேளுங்க, சரிங்களா?
ம்
நான் ஒன்று கூச்சப்படாம கேட்கட்டா?
கேளுங்க தலைவரே.
நீ தலைவரா நான் தலைவரா? அப்ப பின்னாடி நில்றா, கையை கட்ட மறந்துட்ட பாரு.
ம்
வாங்க. நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கும் தலைவர்.
ம் நல்லா இருக்கோம் தலைவரே.
சாப்பிட்டீங்களா?
ம் சாப்பிட்டோம்.
ஆ சாப்பிட்டோம்.
பரவாயில்ல. எதில் வந்தீங்க? விடியல் பயணத்தில் வந்தீங்களா?
ஆமாம்,
சரி சரி. எப்படி கம்ஃபர்டபுளாக இருந்ததா எல்லாம்?
கம்ஃபர்டபுளாக இருக்கு.
சரி சரி. டிக்கெட்டு கேட்டாங்களா? கேட்காம இருந்திருப்பாங்களே.
தலைவரே, நீங்க ஆட்சிக்கு வந்ததுல இருந்து டிக்கெட்டுக்கு காசே வாங்குறது இல்ல,
நீங்கள் வாங்கிட்டீங்களா எல்லாம்?
எக்ஸ்ட்ராவே கொடுத்துருக்காங்க தலைவரே.
அப்படியா? சரி. அப்புறம் ஏன் போகத்தை அப்படி வச்சிருக்கீங்க? நல்லா சிரிச்ச மாதிரி.
தலைவரே ஒன்றும் இல்லை, மக்களுக்குள்ள ஒரு கேள்வி, 2026ல விடியல் ஆட்சி திருப்பி வருமா விடியுமான்னு கேட்குறாங்க, என்ன பதில் சொல்றது?
என்ன சொல்றது சொல்லுங்க. விடியலாச்சு தான் வரும், விடியல் வரும், எல்லாருக்கும் வந்து வருவோம், விருது தருவோம், அவ்வளோதான்.
ஆ ஆ ம்
என்ன?
அடிக்கடி வருவீங்களா இங்க?
நான் எப்பப்பெல்லாம் போர் அடிக்குதோ, ஐ மீன் எப்பப்பெல்லாம் மக்களை பார்க்கணும்னு தோணுதோ அப்பப்பெல்லாம் கண்டிப்பாக வருவேன். வந்து அவங்களுடைய குறை நிறைகளை வந்து நிறைவேற்ற. பார்த்தீங்களா பின்னாடி ஹாஸ்பிட்டலில் கூட்டம் சும்மா அலை போதுது.
ம்
மக்கள் வந்து ரொம்ப எதிர்பார்ப்போட உள்ளே வராங்க.
தலைவரே, ஹாஸ்பிட்டலுக்கு உடம்பு சரியில்லாம நோயாளியா வராங்க, அதை போய் பெருமையா சொல்லிட்டு இருக்கீங்க.
ஆ அது
ஏமா இந்த மாதிரி கேள்வி கேட்குறீங்க? சொல்லி கொடுத்த மாதிரி கேளுங்கம்மா.
சரி சரி சரி.
அது என்னடா டேய் காசு கொடுத்தியா இல்லையா?
கொடுத்தேன் தலைவரே. ஏமா பார்த்து.
ஆ அது அப்படிதான். அது என்னன்னா மக்கள் வர்றவங்க வந்து மன கஷ்டத்தோட போகக்கூடாது அப்படின்னு வர்றவங்களுக்கு ஸ்வீட்டு முத கொண்டு கொடுத்து நாங்கள் வெளியே அனுப்புகிறோம்.
தலைவரே, போட்டிருக்க சட்டை நல்லா இருக்கு தலைவரே.
சட்டையா? என்னடா வெள்ளை சட்டை நல்லா இருக்குன்றாங்க. அது நல்லா நல்லா சாப்பிட்டேன்.
சாப்பிட்டீங்களா தலைவரே?
நீங்கெல்லாம் சாப்பிட்டீங்கல்ல?
சாப்பிட்டோம் சாப்பிட்டோம் தலைவரே.
ஆமாம். ஆ
ஊட்டிலேருந்து போகும்போது வரிக்கி வாங்கிட்டு போங்க தலைவரே, நல்லா இருக்கும்.
கண்டிப்பா கண்டிப்பா. ஊட்டியில இருந்து வறுக்கியை நல்லா பொறுக்கி எடுத்து அங்கே சென்னையில் இருக்கிறவங்க எல்லாருக்குமே கண்டிப்பாக கொடுப்பேன். ஏன்னா ஊட்டி எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு ஏரியா. டிஸ்ட்ரிக்ட் தானே அது?
ஆ ஆமாம் ஆமாம்,
ஆமாம் ஆமாம் ஆமாம், டிஸ்ட்ரிக்ட். ஸோ இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம், நான் எதுக்கு ஊட்டிக்கு வந்தேன்றதை சொல்லிக்கிறேன்.
ம்
இங்கே இருக்கிற 62,234,500 பேருக்கும் என்னால் முடிஞ்ச நலத்திட்டங்களை கொடுக்கறதுக்காக தான் நான் இங்கே வந்திருக்கேன். அது மட்டும் இல்லை, இங்கே இருக்கிறவங்க எல்லாருமே சந்தோஷமாக நிம்மதியாக இருக்கணும். அது எங்கள் ஆட்சியில் இருக்கணும். எப்படி?
ரொம்ப நல்லது தலைவரே.
சந்தோஷமா எப்படி தலைவரே உங்க ஆட்சியில இருக்க முடியும்?
ஆக இப்படியே பேசுனா சாக, இதுக்கு மேலே இந்த மாதிரி கேட்கக்கூடாது சரியா?
ம் ம்
தனியாக கூட்ட போய் அடி அடி அடிச்சு விடுவேன். வேற ஏதாவது கேள்வி இருக்கா?
தலைவரே, 200 தொகுதிகளையும் வெற்றி பெற வாய்ப்பு இருக்கா தலைவரே?
ஆ சரியான கேள்வி, கரெக்டான கேள்வி. வாய்ப்பு இருக்கா?
கண்டிப்பா இருக்கு தலைவரே. ஆமா கண்டிப்பா
கேட்டீங்களா எவ்வளோ சோர்வாக பேசுகிறான்னு? நல்லா தைரியமாக சொல்ல வாய்ப்பு இருக்குன்னு.
கண்டிப்பா கண்டிப்பா இருக்கு, கண்டிப்பா இருக்கு தலைவரே.
ஆக என்ன அப்படின்னா, இந்த 200 தொகுதியெல்லாம் எங்கள்கிட்ட மொத்தம் 180 பேர் இருக்காங்க. வெளியில இருந்து வந்தவங்க ஒரு 200 பேர் இருக்காங்க. அதுக்கப்புறம் பக்கத்து ஏரியாவிலேருந்து பிடிச்சி போட்டவங்க ஒரு 30 பேர் இருக்காங்க. மொத்தமாக சேர்த்து பார்த்தீங்கன்னா 210 பேர் எங்கள்கிட்ட இருக்காங்க. அப்போ கண்டிப்பாக 200 தொகுதி ஜெயிப்போமா மாட்டோமா?
ஜெயிச்சிடலாம் தலைவர்.
சொல்லுங்க, ஜெயிப்போமா மாட்டோமா?
கண்டிப்பா ஜெயிச்சிடலாம் தலைவரே.
நீங்க சொல்லுங்க, ஜெயிப்போமா மாட்டோமா?
என்னடி தளபதி வருவாரு பேட்டி எடுக்கணும்னு சொன்னாங்க, எவ்வளவு நேரமா நிக்கிறோம், இன்னும் தளபதியை காணோம்.
அதானே காசுலாம் கொடுத்து அமிச்சாங்க, ஒழுங்கா எடுங்கன்னு.
என் நெஞ்சில் குடியிருக்கும்.
அதே மாசு.
இன்னும் வயசானாலும் உங்க அழகும் ஸ்டைலும் இன்னும் குறையவே இல்லை சார். செம மாசா இருக்கீங்க சார்.
ஆமா தலைவரே.
மா
Sir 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 ஒரு selfie sir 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 please sir please sir
செல்ஃபியா? மா மா மா, இது ஆடியோ லான்ச் இல்லம்மா.
sir please sir please sir sir இப்படி இப்படி வைங்க, இப்படி வைங்க.
இது என்னம்மா
இதான் சார் இப்போதைக்கு ட்ரெண்டு.
ஆட்டு ஆட்டு.
ட்ரெண்டா? ஏதோ நகபாலிசை காட்ட சொல்ற மாதிரி காட்டு.
Thank you sir, thank you sir.
Thank you sir, thank you sir.
போதுமா? உனக்கு வேற ஏதாவது எடுக்கணுமாம்மா?
இல்லை சார், இல்லை சார், அதுவே போதும் சார்.
கேளுங்கம்மா, எதை பத்தினாலும் கேளுங்க. இன்னைக்கு ஒரு புரட்சி இங்க இருக்கு. அப்படி இல்லைன்னா நீங்க தான் முதல் குற்றவாளிகள்.
Sir Thalapathy 69 update சொல்லுங்க சார்.
ம், என்னம்மா கேட்ட?
69 update sir.
ம்
ஏமா 26ல உள்ள அப்டேட்டை கேட்பீங்கன்னு பார்த்தா 69க்கு அப்டேட் கேட்டுட்டு இருக்கீங்க. என்ன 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 நினைச்சிட்டு இருக்கீங்க?
சார், எங்களுக்கு அதான் சார் வேணும்.
ஏம்மா தயவு செஞ்சு சொல்றேன், அரசியலுக்கு வந்திருக்கேன், இந்த ஜனநாயகத்துக்காக நிறைய விஷயங்கள் பண்ண போறேன். அதை பத்தி ஏதாவது கேளுங்கம்மா.
சார் சார், ஜனநாயக படம் எப்போ சார் ரிலீஸு?
கருமண்டா
Sir sir அதுல பூஜா ஹெக்டேயோட ஆல்ரெடி நீங்க அலமித்தி அபி போலாம் போட்டீங்க, இப்ப ஏதாவது போட்டிருக்கீங்களா சார்?
ம்
போட்டிருக்கேம்மா, ஒரு ட்விட்டு ஒன்று போட்டிருக்கேன், அதுக்கு லைக் பண்ணிட்டு வந்துடுறீங்களா?
Sir sir
சரிங்க சார், சொல்லுங்க சார், சொல்லுங்க சார்.
சரிங்க சாரா. ஏம்மா
நாட்டுல வந்து எவ்வளவு முக்கியமான விஷயங்கள் கவர்மெண்ட்டுக்காக எவ்வளவு பண்ணிட்டு இருக்கேன், அதை பத்தி ஏதாவது கேட்பீங்கன்னு பார்த்தா பூஜா ஹெட்டு. ஒண்ணு இல்ல, பதறாதீங்க தம்பி, பாத்துப்பா, அடிபடல ஒண்ணு.
யாரு சார் இது?
அது வந்து நம்ம மஞ்சு வாரியர், இது விர்ச்சுவல் வாரியர்ப்பா.
ஆ,
அவங்க வந்தாலே ஒரு மாதிரி நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கு சார்.
நீங்க எதுக்கும் பயப்படாதீங்க, அவர் அப்படிதான் அப்பப்ப இங்க இருந்து அங்க தவறு, அங்க இருந்து இங்க தவறு.
சரி, ஓகே சார்.
ம், சரிங்க சார்.
ஆ ஆ
சார், இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம் சார்.
ஆ ஆ
உங்களோட எதிரி உங்க கூட போட்டி போடணும்னு நினைக்கிற ஒருத்தரை பத்தி கேட்க போறோம் சார்.
ஆமாம் சார்.
இப்ப கேட்டீங்க பாத்தீங்களா, இது கேள்வி.
சார்
இந்த கேள்விக்காக தான் நான் இவ்வளவு நாள் காத்துக்கிட்டு இருக்கேன். இந்த தாமரை தாமரைன்றாங்களே, அதை பத்தி தானே?
சார் தாமரையும் இல்ல மல்லிகையும் இல்ல, உங்க சிவகார்த்திகேயன் அவர் என்ன தைரியம் இருந்தா உங்க படத்தோட அன்னைக்கு அவர் படமும் ரிலீஸ் ஆகுது.
அப்புறம்
அதை பத்தி என்ன சார் நினைக்கிறீங்க?
சார், அடுத்த தளபதி அவர் தானே பேசிக்கிறாங்க சார்.
நீங்க வேற துப்பாக்கிய புடிங்க, தமிழ் சினிமாவே அவர்கிட்ட கொடுத்தீங்கன்னு சொல்றாங்களே சார்.
ஏமா அரசியலை பத்தி நீங்க கேட்க வரல எதுவும்? ஆ,
சார், லியோ 2 பற்றி எங்களுக்கு ஒரு சந்தேகம் இருக்குது சார்.
எனக்கு உங்களை பத்தி ஒரு சந்தேகம் இருக்கு. நீங்க உண்மையாலுமே பிரஸ் தானா இல்ல என்ன
இல்லை சார், ஃபேன் சார், உங்கள் ஃபேன் சார்.
ஃபேன்ஸா? இது
ஆமா
ஆமாம் சார்.
என்ன ஃபேன்ஸ் மீட்டப்னு நினைச்சிட்டு இருக்கீங்களா நீங்க?
சார். சார் அதெல்லாம் எங்களுக்கு தெரியாது. நீங்க வந்தா உங்க கூட ஒரு செல்ஃபி எடுத்து இன்ஸ்டால போட்டோன்னு வைங்க, லைக்ஸ் பிச்சுக்கும் சார். அதுக்காக தான் வந்தோம்.
ம்.
அவன் அவன் ஓட்டு எவ்வளவு வரும், இங்க வந்து எவ்வளவு பேர் நமக்கு ஆதரவு கொடுப்பாங்கன்னு பார்த்தா லைக்ஸ் வருமா, ஃபாலோவர்ஸ் வருமா, இன்ஸ்டாகிராம்ல நமக்கு ஏதாவது கமெண்ட் வருமாட்டான். அடிச்சிடாத அடிச்சிடாத, அது ஒண்ணுல வாங்க வாங்க வாங்க, ஒன்றும் பயப்படாதீங்க. அது வந்து அதான் சொன்னல மஞ்சு வாரியர், அது என்னது, அதான் அதான் விர்ச்சுவல் வாரியர்.
விர்ச்சுவல் வாரியர்.
அவர் தான் சும்மா அப்பப்பா அந்த மாதிரி கிராஸ் பண்ணி போயிட்டு இருப்பாரு. இன்னொரு முக்கியமான விஷயம், நான் வந்து அரசியலுக்கு வந்துட்டேன். நீங்க நம்பலனாலும் அதுதான் நிஜம், அதுதான் உண்மை, அதுதான் சத்தியம்.